மீனராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பது நாட்கள் மகத்துவம் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தில் பால் சோறு உண்டு சகல சௌபாகியம் பெற்று அரசனை போல் வாழப்போகும் ஒரு ராசியாக உங்களுடைய மீன ராசி அமைகிறது. அந்த வகையில் மீன ராசினியர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். அதன் பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது யோகம் தாங்க. ஆனால் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே ஆறாம் நாள் வக்ரமாக நாலாம் இடத்திற்கு செல்கிறார். அதன் மூலம் அவர் அர்த்தாஷ்டம குருவாக மாறுகிறாருங்க. எனவே விழிப்புணர்ச்சியோடு இருந்தாலும் விரயங்கள் கூடும், ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்குங்க, மருத்துவ செலவுகள் மனக்கலக்கம் ஏற்பட இருக்கு. ஏழரை சனியில் விரயச்சனியினுடைய ஆதிக்கம் நடைபெறுவதால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யலாம் அல்லது நடக்கும் தொழிலையே தொடங்கலாமா என்ற சிந்தனை அதிகரிக்குங்க. பொது வாழ்வில் உள்ளவர்கள் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. வாகன வாகனத்தால் தொல்லைகளும் வளர்ச்சியில் குறுக்கீடுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக அவசியம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தன குடும்ப அதிபதி செவ்வாய் பத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு அங்கு பலம் அதிகங்க, திக்பலம் பெறுகிறார். பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் பெறுகிறார்கள். சுக்கிரன் அவர்களோடு இருப்பது சிறப்புங்க. அவர்களை ராசிநாதன் குரு பார்ப்பது இன்னும் சிறப்பு. ஐந்தாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருப்பதும் ராசியை பார்ப்பதும் பல நன்மைகளை மீனராசினியர்களுக்கு தரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அமைய இருக்குதுங்க. இந்த மாதத்தில் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏழரை சனி தோஷம் பெரிய அளவில் வேலை செய்யாது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் அதிக உழைப்பு இருந்தாலும் கைமேல் ஆதாயம் கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்க இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி முதலிய முன்னேற்றங்கள் மகிழ்ச்சியை தருங்க. ராசிக்கு பனிரெண்டில் ராகு இருப்பதாலும் ராசியை சனி நெருங்குவதாலும் மனதில் ஒரு இறுக்கமான கலக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. காரணமில்லாத அந்த கலக்கம் உங்களை சோர்வடைய செய்யலாம். கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு அதிகரிக்குங்க. அதனால் மனஸ்தாபம் வரும். சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் ஆகியவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தது. அதே போல் மீன ராசினியர்களை பொறுத்தவரை பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முன்பின் தெரியாதவர்களுடைய நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் உறுதியாகலாம். கலைஞர்களுக்கு புது முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்கு. மாணவ மாணவியருக்கு படிப்பில் மிகுந்த கவனம் தேவை. பெண்களுக்கு விரயங்கள் கூடுங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் ஆகியவை ஏற்படலாங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ நேரத்தில் நந்தியை வணங்குவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.